Lokesh Kanagaraj Coolie படத்தை இயக்குவதற்கு 50 கோடிகள் சம்பளம் வாங்கியுள்ளார். எப்பொழுதுமே பட்ஜெட் விஷயத்தில் கரார் காட்டும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் லோகேஷ் ரஜினி கூட்டணி என்பதால் coolie படத்திற்கு சம்பளத்தை வாரி இறைத்தது என்றும் சொல்லலாம். master, leo, விக்ரம் என தொடர்ந்து ஏறுமுகம் காட்டி வந்தார் லோகேஷ். இதனால் அவரது சம்பளமும் ஜெட் வேகத்தில் உயர்ந்து வருகிறது. ஒவ்வொரு படத்திற்கும் 10 முதல் 20 கோடிகள் வரை கூடுதலாக நிர்ணயித்து வருகிறார் லோகேஷ். குறைந்தது ஒரு படத்திற்கு 40 கோடிகள் வாங்குகிறார். மேலும் leo படம் அதிக வசூல் செய்ததால் coolie படத்திற்கு கோடியை சம்பளமாக வாங்கினார் lokesh kanagaraj. இவர் லிஸ்டில் இன்னும் kaithi 2, Vikram 3, rolex போன்ற படங்கள் வரிசையாக இருக்கிறது. கைதி பாகம் 2 படத்திற்கு இவர் 75 கோடிகள் சம்பளம் கேட்டு வருகிறார். coolie படத்திற்கு வாங்கியதை விட 25 கோடிகள் அதிகமாக கேட்கிறாராம். இதனால் தயாரிப்பாளர் SR பிரபு திக்குமுக்காடி வருகிறார். coolie படத்திற்கு கிடைத்த எதிர்மறை விமர்சனத்தால் இவருக்கு இவ்வளவு சம்பளம் கொடுப்பது சரிவராது என யோசித்து வருகிறார்கள் இவரை கமிட் செய்துள்ள தயாரிப்பாளர்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.